மசானி அல்லாஹ் சொல்லிட்டான். சபுல் மசானினா என்ன? 7 வசனங்கள் உள்ள சூரா. சல்லதாசன் சொல்லிட்டாங்க சபுல் மசானிங்கிறது அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அபூ சயீத் இப்னு முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு சொன்னாங்க. அவங்க தொழுதுகிட்டு வந்தாங்கல்ல, அவங்க கூப்பிட்டாங்க, லேட்டாக வந்தாங்க, நான் தொழுதுகிட்டு இருந்தேன்னாங்க. இப்போ நபி நாம் சல்லதான்னு சொன்னாங்க, அதான் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறானுங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்தஜீபு லில்லா வலிர் ரசூல் இதா தஆக்கும், இறை நம்பிக்கையாளர்களே அல்லாவும் அல்லாஹ்வுடைய ரசூல் சல்லதாசன் அழைச்சிட்டா நீ வந்துட வேண்டியதானு அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்தும் சொல்கிறாங்க. இப்போ அல்லாஹ் தஆலா வசனத்தை ஒரு சூறா தந்திருக்கிறான், அதில் 7 வசனங்கள் புகாரில் இருக்குது, 7 வசனம். இப்போ அர் ரஹ்மான் ரஹீம் அது வாசகம் அல்ல வசனம் தான். மாலிக் யௌமித்தீன் வாசகம் அல்ல வசனம் தான். அப்படி வாசமாக இருந்தால் தான் அறிவுக்கு பொருந்தும். அப்போ அறிவுக்கு பொருந்தா சலாம் சொல்லிட்டாங்களா? நீங்கள் என்ன நிர்மாணிக்கிறீங்க? இந்த அதிகாரத்தை உங்களுக்கு தந்தது யார்? அதான் எங்கள் கேள்வி. நீங்கள் எழுதியிருக்கீங்கல்ல, இந்த அதிகாரத்தை தந்தது யார் அப்படிங்கிறது. அடுத்ததாக அசிங்கத்தை பற்றி இவங்க ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அவங்க தப்சீர்கள் எழுதியிருக்கிறாங்க. 2 குடும்பத்தார் பக்கத்தை உட்கார்ந்து சாப்பிட்லாங்கிறாங்க. 2 குடும்பத்தார். அதுக்கு என்னன்னு சொன்னால் லைசலமா ஹர்ஜுங்கிற அந்த வசனத்துக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. 376 பிறர் வீடுகளில் சாப்பிடுதல். 2 குடும்பம்னா என்ன அர்த்தம்? ஆண்கள் பெண்கள். அப்போ அந்த ஆண்கள் பெண்கள், இந்த ஆண்கள் பெண்கள் 2 பேரும் உட்காந்து சாப்பிடுவாங்க. அவர் மனைவி இவர் மனைவி எல்லாம் உட்காந்து சாப்பிடுவாங்களாம். இது என்ன நாகரிகமாக பண்பாடா? இது அசிங்கம் இல்லையா? என்ன தர்ஜமாவில் போய் இதை எழுதி வச்சிருக்கிறீங்க? தர்ஜமாவில் இப்படிப்பட்ட அசிங்கம் எழுதி வச்சிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன அசிங்கம் அசிங்கம்னு சம்மந்தமில்லாத தலைப்பில் தலைப்பாக இருந்தால் பேசணும், பிரச்சனை இல்லை.
அன்பிற்குரிய சகோதரர்களே, என்னுடைய தமிழாக்கத்தில் அசிங்கம் இருக்குன்னு முதல்ல அசிங்கத்தை சொல்லியிருக்கிறாங்க. என்ன அசிங்கம்? ரெண்டு குடும்பத்தார் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது பயங்கரமான அசிங்கம்னு சொல்லி. இப்போ கழுதையுடைய இதை எடுத்து கொண்டாந்து நுழைத்து கொள்வது அசிங்கம் இல்லை, விளங்குதா? வெட்டி போட்ட ஒரு ஆணுடைய உறுப்பை எடுத்து கொண்டு வந்து அது மிருகத்தினுடைய உறுப்பாக இருந்தாலும் சரியே அப்படிலாம் எழுதியிருக்கு. அதை கொண்டாந்து ஒரு பெண் வந்து ஹஜ்ஜிக்கு போயிருக்கும்போது, அதுவும் ஹஜ்ஜிக்கு போயிருக்கும்போது இப்படிலாம் செஞ்சால் அது ஒன்றும் சட்டம் வேறு இதில், அதனால் வந்து என்ன இல்லை, தப்பு இல்லை என்கிற மாதிரி உள்ளது. ஓரின சேர்க்கையில் ஈடுபடலாம் என்பது, மிருக புணர்ச்சி செய்யலாம் என்பது, புணத்தோட புணர்ச்சி செய்யலாம் என்பது, ஏன் விபச்சாரத்தில் மாட்டிக்கிட்டு ஏன் பொண்டாட்டி தான் என்று சொல்லலாம் இதெல்லாம் வந்து அசிங்கம் இல்லை. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விருப்பத்தக்க அழகான விஷயங்கள். எது ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது என்னவா இருக்குது? அசிங்கம். பார்த்துக்கிறேங்க. அதாவது அசிங்கத்தை வெறுக்கக்கூடியவராக இருந்தால் எதை வெறுக்கணும்? இதில் வெறுக்கணும். இவ்வளோ அசிங்கத்தை சொல்கிறாங்களே, வெக்க தலை குனிகிற அளவுக்கு ஆகுதே. அந்த தப்சீருக்கு சொன்ன மாதிரி மதுஹபும் குப்பைதான்னு ஒரு வாரத்தில் சொல்லி முடிச்சிட்டா எல்லாம் டாபிக் ஓவர் ஆயிருமே. இவ்வளவு அசிங்கத்தை நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஒன்றா உட்காந்து திங்கலான்னு எழுதியிருக்காங்கங்கிறீங்க. இந்த ஒன்றாவது திங்கலான்னு நானாக சொல்லியிருக்கிறேன். அல்லாஹ்வுடைய ஒரு வசனத்தை 24வது சூறாவில் 61வது வசனத்தில் அல்லாஹ்வுடைய அந்த நேரடியான மொழிபெயர்ப்பு போட்டுட்டு இந்த நேரடி மொழிபெயர்ப்பில் அது விளங்குதுன்னு எழுதியிருக்கிறேன். நீங்கள் முதல்ல அந்த 24 61 வசனத்தை வாசி காட்டிவிட்டு இதிலேருந்து அது விளங்குதான்னு ஆர்குமெண்ட் பண்ணுங்கள். ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுக்கு வேறு வேறு ஆதாரங்கள் நான் அதிசயம் அப்புறம் வைக்கிறேன். அதுதான் டாப்பிக்காக இருந்தால் முதல்ல ஆர்குமெண்ட் பண்ணுறீல்ல, சும்மா சாப்பிடலாம் என்று சொல்லிவிட்டார்கள், ஒன்றா உட்காந்து சாப்பிட சொல்லிவிட்டார்கள். ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம் என்று இந்த குர்ஆன் வசனம் சொல்லுதா இல்லையா?
கூடிய குறைய சேர்க்காம கரெக்டான அர்த்தத்தை செய்யுங்க. செஞ்சுட்டு நான் எழுதியிருக்கேன்ல, இதுலேருந்து கருத்து வருதுன்னு, அந்த கருத்து வரலன்னு நீங்கள் நிறுவுங்க. நிறுவிட்டு என்ன செய்யுங்க, இப்படி பொய்யா எழுதியிருக்கேன்னு கேளுங்க. என்ன சேர்ந்து சாப்பிட்லான்னு சொல்லுகிறார்கள், அது என்னது இந்த வசனத்தில் சொல்கிறாங்க, மக்களை பார்த்து என்ன செய்யணும், இந்த மாதிரிலாம் சொல்லலாமா அப்படி கேட்கணும் நீங்கள். அதனால் அந்த வசனத்தை முதல்ல சொல்லுங்கள். இதை இந்த மதுகப அசிங்கம், தர்காவுக்கு போய் ஆணு மண்ணு கட்டி புடைச்சி அந்த அசிங்கங்கள் நடக்குது, அதுகளெல்லாம் முதல்ல என்ன செய்யுங்க, அதை செய்கிறவங்க நீ இதை கேட்குறீங்க ஒன்றா அவங்க திங்கிறத பற்றி. சரி, அடுத்து என்னென்னு கேட்டால், இந்த கலாலாவுக்கு சொல்லலைங்கிறாங்க. கலாலாங்கிறது வந்து குரானில் ரெண்டு இடத்துல வருது. ஒரு இடத்துல வந்து என்ன சொல்லப்படுது, கலாலாக்கு மீனிங் என்னென்னா, வாரிசு இல்லாமல் இறந்து விட்டு சகோதரி மட்டும் இருக்குது. ஒருத்தன் இறந்துட்டான், அவனுக்கு புள்ள குட்டியே இல்லை, சகோதரி தான் இருக்கிறான், அதுக்கு பேர் கலாலான்னு பேர். இந்த கலாலாங்கிறதுக்கு ஒரு வசனத்தில் 6இல் 1 கலாலாவாக இருந்தால் செத்தவனுடைய சொத்துல அவனுடைய சகோதரிக்கு என்னது 6ல் 1. இன்னொரு வசனத்தில் இருக்கிறது வந்து பாதி 50% அப்படின்னு இருக்கிறது. இப்போ 6ல் 1 என்பதும் ரெண்டுலேயும் ஒரே சகோதரிங்கிற வார்த்தை தான் வருது. அப்போ 6ல் 1 என்பதும் 50% 2ல் 1 என்பதும் முரணான ஒரு செய்தி. இது உண்மையாக இருந்தால் அது உண்மையாக இருக்காது, அது உண்மையாக இருந்தால் இது உண்மையாக இருக்காது. இப்படி வரக்கூடிய நேரத்தில் எது கடைசியாக வந்ததோ அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற விதி பிரகாரம் இந்த பாதின்னு வரக்கூடிய ஆயத்து தான் பராபின் ஆசிப் அறிவிக்கிற பிரகாரம் குரான்லே கடைசியாக இறங்கின வசனம். அதுதான் குரானில் கடைசியாக இறங்கியிருக்குமே. ஆனால் பாதிங்கிற சட்டம் அந்த 6ல் 1 மாற்றிருச்சு. மாற்றிருச்சுன்னா சேர்த்து சொல்ல மாட்டாங்க, மூளை உள்ளவர்கள் விளங்கி கொள்வது. இப்படி தான் நிறைய விஷயங்கள் ஒன்று ரெண்டு தான் மாற்றப்பட்டுச்சுன்னு வரும், மீதியெல்லாம் நம்மளை தான் விளங்கி கொள்ளணும். முரண்பாடாக இருந்தால், ரெண்டு முரண்பாடாக இருந்தால் கடைசியாக வந்தது என்ன, அல்ல முரண்பட மாட்டான், கடைசியாக வந்தது முந்தி உள்ளதை மாற்றி விட்டது. இதை சொல்லி இதுக்கு என்ன முதல் நிரூபிட்டமே, எந்த தப்சீர்லையாவது இருக்கான்னு கேட்டீங்க. தப்சீரில் இருக்குன்னு நீங்கள் சொன்னதுனால இப்படியும் செய்யலாம் அப்படியும் செய்யலாம்னு சொன்னார்னு சொன்னே தவிர, நாங்கள் மொத வாரத்தில் நிறுவி இருக்கிறோம். தப்சீரில் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, எங்களுக்கு முந்தி யார் சொன்னாலும் சரி சொல்லாட்டாலும் சரி, அதில் அந்த வசனத்தில் இருக்கான்னு நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறோம். நாலாவது தலைப்பு அதுதான் வச்சுருக்கிறோம். எவருடைய துணை இல்லாமல் குரான் விளங்க முடியும்னு சொல்லக்கூடிய நாங்கள் என்னத்துக்கு தப்சீரில் எவரா சொன்னாரான்னு பார்க்கணும். எவரா சொன்னார்னு பார்த்தா மல்லாக்கப்படுத்தாங்க, தொடையில் உட்காந்தாருங்கிறதெல்லாம் கிடைக்குமே, அதெல்லாம் பார்க்க வேணாம் தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால் அது வேண்டியது இல்லையா. நாங்கள் எவரும் சொன்னார்னு நாங்கள் சொல்லலை, நீங்கள் சொன்னதுக்காக தான் நாங்கள் சொன்னோம். எவரும் சொல்லியிருக்க வேண்டிய தேவை இல்லை. கலாலாங்கிறது மாற்றப்பட்டு தான் விட்டது, மூளை உள்ள யாருக்கும் விளங்கும். அது முதல் இறங்குனது ரெண்டாவது இறங்குனது இந்த ஆதாரம் கிடைக்குமே. ஆனால் இது அதை மாத்திருச்சு என்று சொல்லணுமே தவிர 6ல் 1 சரி பாதியும் சரின்னு சொல்லக்கூடாது. அந்த சகோதரிக்கு வேற அர்த்தம், இந்த சகோதரிக்கு வேற அர்த்தம்னா அது அல்லாஹ் ஒரு சொல்ல சொல்லட்டது, நீங்கள் ஏன் சொல்றீங்க அதை? அல்லாஹ் ஒரே வார்த்தை தானே பயன்படுத்தியிருக்கிறான், அதுக்கும் பதில் சொல்லித்தான் இருக்கிறது.
மற்ற ஒன்று ஒன்றா முடிச்சுட்டு வர்றேன். அடுத்து என்னென்னு கேட்டால், ஒரேடியாக பதிலாக சொல்லிட்டு இருக்குன்னு நினைக்கக்கூடாது, ஒன்று ஒன்றா குறைச்சிக்கிட்டே வர்றேன். நான் புதுசும் வச்சு ஆகணும். அம்புட்டையும் ஏதாவது யாரை இந்த மதுகபை நியாயப்படுத்தி சாவியும் சரி ஹனஃபியும் சரின்னு திருப்பி திருப்பி பேசி கொண்டிருக்கிறாரோ அவர் முன்னிலையில் வைத்து 10 வருஷமாக கேட்ட கேள்வியை இன்னைக்கு ஒரு வரலாற்று பதிவு நடந்து கொண்டிருக்கிறது. அவர் முன்னிலையை வைத்து அவருடைய உலமாக்கள் சொல்லக்கூடியெல்லாம் கூட்டி வைத்துக்கொண்டு அவ்வளோ பேரும் பார்வையாளரை சாட்சியாக வைத்துக்கொண்டு பதில் சொல்ல முடியாமல் திக்கி திணறி வெக்கி தலை குனிகிற அளவுக்கு நான் வந்து கேள்விகளை கேட்குறேன்னு இது பெரிய ரெக்கார்டுங்க. எங்கே சொல்லிட்டு இருக்கிறேன்? பப்ளிக் மீட்டிங்கில் சொல்கிறேன். யார் மதுகப நியாயம் அதுவும் சவால் வரவிட்டு முன்னாடி வந்து சொல்ல முடியுமா என்றெல்லாம் கேட்டீங்களா? அப்படிப்பட்ட இடத்துல உட்கார வைத்தாக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்பதையும் நானும் பதிவு செய்ய விரும்பி கொள்கிறேன். இது காப்பி அடிச்சு நானாக சொல்கிறது, இது வேற யாரும் காப்பி அடிச்சு சொல்லலை. அடுத்து என்னன்னு கேட்டால் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அதாவது விபச்சாரம் செஞ்சால் நம்ம மார்க்கத்தில் பெரிய தப்புன்னு தெரியுது. இந்த விபச்சாரத்திலேயே நம்ம தண்டனை இல்லாமல் தப்பிச்சுக்கிறதா இருந்தால் நல்ல ஊமை பொண்ணாக பார்த்து செலக்ட் பண்ணணும். ஒரு ஊரில் ஊமை பொண்ணாக இருக்குன்னு வைங்களேன், ஊமை பொண்ணை பார்த்து ஒருத்தன் விபச்சாரம் பண்ணிட்டானே ஆனால் அவனுக்கு தண்டனை கிடையாது. பேசுகிற பொண்ணை விபச்சாரம் பண்ணால் தான் தண்டனைங்க. ஊமை பொண்ணாக இருந்துச்சுன்னு வைங்க, எவன் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி யாருக்கு பொண்டாட்டியாக இல்லாண்டாலும் சரி எழுதி வச்சுக்கிறாங்கங்க. மதுகபுங்கிற பேரில் சட்டங்கிற பேரில் நினைஞ்சிருக்கிறாங்க, எழுதி வச்சுருக்கிறாங்க. அப்போ வந்து எப்படி எழுதியிருக்கிறாங்க? அதாவது லவ் சனா பி இம்ராத்தின் ஹர்சா, ஊமை பெண்ணோடு ஒருவன், போடுங்க 8ஆம் நம்பர், லவ் சனா பி இம்ராத்தின் ஹர்சா, ஊமை பெண்ணோடு ஒருத்தன் விபச்சாரம் செஞ்சானே ஆனால் லா ஹத்த அலா வாஹிது மின்ஹுமா, ரெண்டு பேருக்குமே தண்டனை இல்லை. யாருக்கு இல்லை? ஊமை பொண்ணுக்கும் கிடையாது, அது வேணா இல்லை பரவாயில்லை போயிட்டு போகுது, கெடுத்தான அவனுக்கும் இல்லை. ஊமை பெண்ணோட விபச்சாரம் பண்ணி 4 பேர் பார்த்து கையங்கலமாக பிடிச்சி எவ்வளோ நிரூபணமானாலும் ஊமை பொண்ணை கெடுத்துட்டாண்டா என்ன இல்லை, தண்டனை இல்லை. அப்போ வந்து இதெல்லாம் ஒரு சொல்லி கொடுக்குறது எதுக்கு? டேய் பார்த்து ஊமை பொண்ணா வச்சிங்கடா மாட்டிக்கிறா, அதானே அர்த்தம் இதுக்கு. இது ஊமை பொண்ணை கெடுத்தால் தண்டனை இல்லைன்னா இது எதுக்கு இது எழுதி வச்சுக்கிறீங்க? இதனுடைய அவசியம் என்ன? அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, பல இடத்துல எழுதுறாங்க. இது வந்து கன்சுத்தக்காய்க்கு பஹ்ரூர் ராய்க்கில் இருக்குதா. அப்புறம் ரஜுலுன் ஜனாபி பிஹர்சா அஹ்ரஸ் ஜனாபி இம்ராத்தின், ஒரு ஆம்பளை வந்து பொம்பளை ஊமையோட விசாரம் பண்ணி விட்டான், அல்லது ஆம்பளை ஊமை இல்லாத பொம்பளையோட விபச்சாரம் பண்ணிட்டான், லாகத்து அதுக்கும் தண்டனை கிடையாது. ஒரு ஆம்பளை போய் என்ன செய்யறான், ஊமை பொண்ணுகிட்ட விபச்சாரம் பண்ணாலும் தண்டனை இல்லை. அதே மாதிரி ஊமை ஆணுட்ட ஒரு பொம்பளை விபச்சாரம் பண்ணிட்டான்னு வைங்க, அவனை கணக்கு பண்ணி கெடுத்துட்டான்னு வைங்க, அவன் வந்துட்டா அவளுக்கு தண்டனை கிடையாது. அப்போ ஆம்பளைக்கும் சொல்லி கொடுக்குறாங்க, பார்த்து ஊமையாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கிறங்க தப்பு. அதான் அது ஊமைக்கிற சர்டிஃபிகேட் அந்த காலத்தில் என்ன எப்படி இருப்பாங்க, என்னடா ஊமை பப்ப பப்ப செய்ய போச்சு. நல்லா இருக்கிறவங்க என்ன செய்ய வேண்டியதுதான், ஊமைக்கு என்ன சர்டிஃபிகேட்டை காட்ட முடியும். அப்போ ஊமைக்கு தண்டனை இல்லைன்னு தெரிஞ்சு வச்சிருந்தான்னு சொன்னால் மாட்டும் போது என்ன செய்வான், ஊமை ஆகிக்கிடுவான். அந்த மாதிரி வந்து செஞ்சுக்கலாங்கிறாங்க. இது விபச்சாரம் மட்டும் இல்லை, எந்த குற்றத்துக்கும் ஊமைக்கு தண்டனை இல்லையா.
லா யூஹதுல் அஹ்ரசு பி ஹத்தி ஜினா வலா பி ஷையின் மினல் ஹுதூத். விபச்சாரம் மட்டுமல்ல, எந்த ஒரு தண்டனைக்கும் அவனுக்கு நிறைவேற்றக்கூடாது. ஊமை அது நாம் அந்த விளங்காமல் இந்த பிச்சை எடுக்கிறான் உள்ள சின்ன சின்ன பிள்ளைகளை எடுத்து போய் பிச்சை திருடுறாங்க, தேவையில்லா திருட்டுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஊமையெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டான்னு வைங்க, ஒரு திருட்டு கேங்கு ரெடி பண்ண வேண்டியது, ஊமைகளை சேர்த்துக்கிற வேண்டியது, அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்க வேண்டியது. ஊமை திருடுனா தண்டனை கிடையாது. ஊமை இல்லாதவன் திருடினா தான் தண்டனை. ஊமை திருடிட்டான்னு சொன்னால் அவனுக்கு தண்டனமே கிடையாது. அப்போ இது என்னன்னு நான் கேட்குறேன். இதுதான் மார்க்கமா? இதுதான் குரா? இது அசிங்கம் இல்லையா? இது ஆபாசம் இல்லையா? கையமை இல்லையா? அயோக்கியத்தனம் இல்லையா? இஸ்லாத்தை ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் பார்த்தாருன்னு சொன்னால் இப்படி இல்லாமல் இருக்கிறாங்க நினைக்க மாட்டார்களா? குரான் இதெல்லாம் அனுமதிக்குமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை அனுமதிக்கிறாங்களா? அவங்க மீது முகப்பத்து வச்சுட்டு அவங்க சொன்ன விளக்கத்தை தான் சொன்னங்கிறீங்களே, இதெல்லாம் உண்டா? இன்னும் சொல்ல போனால் ஊமையின் மீது கூடுதல் கரிசனம். அதான் பேச தெரிஞ்சவளாவது தன்னுடைய நியாயத்தை நிலைநாட்டிக்கிறவா. ஊமைக்கு நம்ம கூடுதல் கரிசனம் காட்டணும், ஊமையை கெடுத்து விட்டானேன்னு சொல்லி. அப்போ ஊமையை கெடுத்துட்டாங்கிறதுக்கு என்ன செஞ்சில்ல, அது லைசன்ஸ் கொடுத்துட்றீங்க. அதுக்கப்புறம் ஒரு மென்டலாக பார்த்து விசாரம் பண்ணிட்டான்னு வைங்க, மென்டலாக இருக்க மனநோய், அதுக்கும் தண்டனை கிடையாது. அது எப்படி சொல்கிறாங்க? இது வந்து பொம்பளை, ஒரு நல்ல சுயநினைவோடு இருக்கிற பொம்பளை பைத்தியம் பிடிச்ச ஒரு ஆம்பளையை கூட்டிகிட்டு கணக்கு பண்ணிட்டு போய் அவன் வந்து அவனை கெடுத்து விட்டான்னு வைங்க, அவனை வச்சு தன்னுடைய தேவையை முடித்துக்கிட்டாள் என்று சொன்னால் அவள் மீது லாகத்த அலைகா, அவளுக்கு தண்டனை இல்லை. அப்போ இதெல்லாம் என்ன அர்த்தம்? பார்த்து இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து சிறுமியை சீரழித்தா தண்டனை கிடையாதான். சிறுமியாக இருக்கான்னு வைங்களேன், சிறுமியை அதாவது சீரழிக்கிறது என்ன பார்த்துக்கிறேன்னு, இவ 15 13 வயசுக்கு மேலே இருக்காளா கீழே இருக்கான்னு பார்த்துக்கிறேன்னு, மேலே இருந்தான்னு வைங்க, அதுக்கு சொல்கிறாங்க. அது நான் மொழிபெயர்த்து சொல்ல இயலாது, அவ்வளோ அசிங்கமாக சொல்கிறாங்க. ஏன் அந்த தண்டனை இல்லைன்ற விளக்குறதுக்கு வந்து ரொம்ப, அதாவது இவ சின்ன பிள்ளைக்கு அது மாதிரி கெடுக்கக்கூடிய நேரத்தில் அவளுடைய உறுப்பு இடம் கொடுக்காது இல்லையா, அதனால இடம் கொடுக்காத இடத்தில் செஞ்சதனால் அவனை தண்டிக்க முடியாது, அதற்குரிய இடம் கிடையாது. அது இடம் கொடுக்குற ஒரு ஆள் போய் விசாரம் பண்ணால் தான் அவனை தண்டிக்க முடியும்னு சொல்லி இப்படிலாம் ஒரு அருவருக்கத்தக்க வகையில் கேவலமான வகையில் எழுதி வைத்து இதெல்லாம் மதரசாவில் ஓதி கொடுக்கிறார்கள். இதெல்லாம் சின்ன சின்ன பசங்களுக்கு பாடம் நடத்துகிறார்கள். இதை எழுதினவர்கள் தொழுகையை பற்றி எப்படி எழுதியிருப்பாங்க? இதை எழுதினவர்கள் நோன்பை பற்றி எழுதின ஆராய்ச்சி எந்த லட்சணத்தில் இருக்கு?
அன்பானவர்களே, தவறு செய்வது அசிங்கம். அது மிகப்பெரிய தவறு என்ன? குஃப்ரு. அது மிகப்பெரிய அசிங்கம். குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரு சட்டத்தை இல்லை என்று சொன்னால் அந்த வசனத்தை மறுக்கிறது தான் குஃப்ர் ஆகி போச்சு. மிகப்பெரிய அசிங்கம் அல்லவா இது? ஒரு குஃப்ரை விட அசிங்கம் வேற என்ன வேணும்? யாருமே சொல்லாவிட்டால் இவங்க சொல்லுவாங்களாம். அதுலேருந்து நம்ம புரிஞ்சு கொள்ளலாம் இஸ்லாத்திலே இல்லாத கருத்துண்டு. 1400 வருஷமாக ஒருவர் கூட சொல்லலை, இப்போ தான் சொல்கிறேன்டாலே இஸ்லாத்துக்கு முரண்பட்ட கருத்து வெளிப்படை. இப்போ இல்லை என்ன வழங்குது? இப்போ நக்காலத்துக்கு அந்த கலாலா அப்படிங்கிற வார்த்தைக்கு அவங்க விளக்கம் கொடுத்தாங்க. என்ன விளக்கம்? அந்த விளக்கமாக நம்ம கேட்டோம். நீங்கள் மாற்றப்பட்டுன்னு சொன்னீங்களங்க, அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டோம். கடைசியாக இறங்கியதுங்கிற தகவல் வேறு, மாற்றப்பட்டதுங்கிற வேறு. எது ஃபஸ்ட்டு, எது ரெண்டாவது, எது மூணாவது, எது கடைசி தகவலுங்கிற வச்சு இது மாற்றப்பட்டுன்னு சொல்லிடலாமா? அதுக்கு என்ன ஆதாரம் கிடையாது? இது வரைக்கும் ஆதாரம் தரல.
ஆனால் பதில் சொல்லிவிட்டோம். பதில் எங்கே பதில் சொன்னீங்க? நான் மாற்றப்பட்டதில் ஆதாரம் கேட்டேன், இது வரைக்கும் தந்தீங்களா? அதே போல் ஒரு விளக்குறாங்க, அந்த விளக்கம் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சே, முரணாகுது, அதனால மறுக்கிறாங்க. ஏன்னா கேள்வி வைக்கப்பட்டிருக்கு. ஒரு வசனத்தில் சகோதரிக்கு பாதின்னு இருக்கு, இன்னொரு வசனத்தில் சகோதரிக்கு 6ல் 1 இருக்கிறது. பதில் சொல்ல முடியலை, அதனால் மாற்றப்பட்டு விட்டது, விஷயம் லேசாக போயிடுச்சுல. ஆனால் இப்படி சொல்வதன் மூலமாக தாய்வழி சகோதர சகோதரருக்கு பங்கெல்லாம் போகுது. இப்போ அவங்களுக்கு என்ன சட்டம் அப்படின்னு நம்ம கேட்டோமா இல்லையா? மாற்றப்பட்டுன்னு சொல்லிடலாம். தாய்வழி சகோதர சகோதரிக்கு என்ன, நம்ம அப்போ இருக்கிறாங்க, இறந்து போயிட்டா ஒரு ஆள், அவங்களுக்கு தாய்வழி சகோதர சகோதரி இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சொத்துல பங்கு இருக்கா இல்லையா? இல்லைன்னு சொல்லுங்க. மாற்றப்பட்டு விட்டது இல்லைன்னு சொல்லுங்க. அதை விட்டுவிட்டு, ஏன்னா அப்படி சொன்னாலும் வைங்க, அது உலகத்தில் இது வரைக்கும் யாரும் செய்யாத அர்த்தமாக தான் இருக்கும், யாரும் சொல்ல கருத்தாக தான் இருக்கும். அப்படி யாரும் சொல்லலை இது வரைக்கும். வேணா அப்படி சொல்லட்டும், மாற்றப்பட்டுச்சுன்னா அப்படி தான் வரும். அதை விட்டுவிட்டு எங்கே பதில் சொல்கிறது? மாற்றப்பட்டு சொன்னதுக்கு என்ன தான் கேட்டிருக்கோம். அதே போல் ரெண்டு குடும்பத்தினர்கள் ஒன்று சேர்ந்து உட்காரலாமா? அவர் மனைவி அவர் அங்கே இருப்பார், இவர் மனைவி இவர் ஒன்று சேர்ந்து சொல்லியிருக்கிறாங்க, மாற்றி மாற்றியும் கூட இருக்கலாமா என்னமோ தெரியலை. ஆனால் இது வந்து கூடுங்கிறாங்க. இப்போ என்ன நிலைமைன்னு சொன்னால், மதுஹபில் இருக்கு இருக்கு அசிங்கங்கிறாங்க. எந்த இமாமும் இது சரி ஹலான்னு சொல்லலை. எவனா ஒருத்தன் பண்ணால் அதுக்குள்ள தண்டனை. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அப்படி தண்டனைகள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த பேனா ஒருத்தன் திருடனா, அவன் கையை துண்டிக்கணுமா என்று ஒன்று ஒரு ஆள் கேட்குறாரு. நான் வேணாம்பாங்கிறேன், கையை துண்டிக்க வேணாங்கிறேன். பார்த்தீங்களா, இவர் திருட்டை ஆதரிக்கிறார் அப்படிம்பீங்களே. இந்த பேனாவை திருடியதற்காக கையை துண்டிக்க வேணாங்கிறதும். ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் விபச்சாரமே பண்ணாண்டே வச்சுக்கிறோங்க. ஒரு ஆள் சொல்கிற விபச்சாரம் பண்ணாண்டு என்ன ஆதாரம்? ஆதாரமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிற உண்மையாக நடந்துச்சு. இப்போ இவர் சொன்னதை வச்சு அவங்க ரெண்டு பேரையும் கொண்டு விட வேண்டும்னு சொல்லுவோமா நம்ம? இல்லை, இப்போ ஆதாரம் இல்லையே அப்போ கொல்லக்கூடாது என்று சொல்லுவோம். அதனால் அவங்க ரெண்டு பேரும் விபச்சாரம் பண்ணாங்கல்ல, அது சரி அப்போ நான் சொன்னேன்னு அர்த்தமாகுமா? நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்கல்லங்க நிறைய விஷயத்தில். உதாரணத்துக்கு பாருங்கள், ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்க, அல்லாஹ் சொல்லுவானா, நபீலாம் சலாம் சொல்லுவாங்களா, அதுக்கு பதில் சொல்கிறேன். அவங்க எழுப்பின அந்த மத பிரச்சனை இல்லை, அது தலைப்பே அப்பாற்பட்டது. இதை நான் அல்ல, நீங்கள் அல்ல, உலகத்திற்கு அத்தனை மக்களும் பார்த்துருவங்களும் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தலைப்பு அப்பாற்பட்டு கேள்விக்கு பதில் சொல்லலை. ஆனால் அல்லாஹ் சொல்லுவானா, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களான்னு சொன்னதுனால இப்போ நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் சொன்னாங்க, திருமிதியில் இருக்குது, மன்னாத்தா பஹீமத்தன் ஃபலா ஹத்தா அலைஹின்னு இருக்குது. ஒரு ஆள் தன்னுடைய தீய இழி செயல்னால ஒரு மிருகத்தோடு புனைந்தால் அவனுக்கு ஹத்து இல்லைன்னு இருக்குது. பார்த்தீங்களா, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செயலை ஆதரிச்சிடான்னு சொல்லுவீங்களா? எதுக்கு எதை சொல்கிறது? இப்போ இன்னும் என்ன அந்த இமாம்களுக்கும், இமாம பேர் அசிங்க அசிங்கங்கிறாங்களே, அவங்களுக்கும் இப்போ உள்ளவங்க என்ன தெரியுமா வித்தியாசம்? அந்த இமாம்கள் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தால் சட்டம் என்ன? கை துண்டிக்கப்பட வேண்டுமா, அவன் கொல்லப்பட வேண்டுமா, தேவையில்லையா, ஹத்து வாஜிபா இல்லையா, அது ஆதார அடிப்படையில் தான் இது. ஆனால் அந்த செயல் கூடுமான்னு அந்த இமாமிட்ட கேளுங்க, கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ உள்ளவங்க எப்படி தெரியுமில்ல, குர்ஆனோட வசனத்தை பயன்படுத்திக்கிட்டு உன் மனைவி நீங்களும் நானும் என் மனைவி உட்காந்து சாப்பிடலாம், ஆதாரம் குர்ஆன் ஆயிடுது. பார்த்தீங்க, இதுதான் இமாம்கள் இவங்களுக்கு வித்தியாசம்.
இவங்க இந்த அசிங்கத்தை ஏற்றுக்கொள்றாங்க. இல்லை, இவங்க எதையெல்லாம் அசிங்கம்னு சொல்றாங்களோ அதை அந்த இமாம் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதான் வித்தியாசம். தண்டனை உண்டா இல்லைங்கிற வேற மேட்ரு, அதை நம்ம ரிசர்ச் பண்ணிக்கலாம், அந்த தலைப்பை போட்டு. இப்போ அந்த செயல் கூடுமான்னு எந்த இமாம்கிட்ட கேளுங்க கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே உள்ளவங்க குர்ஆன் வசனத்தை பயன்படுத்தி இது ஒரு ஓதி காமிக்கணுமா? இந்த ஆயத்தில் வலா அலா அன்ஃபுசிக்கும், ஆண்களை பார்த்து சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் சாப்பிடலாம், அவ் சதீகைக்கும் இருக்குது, அவ் புயூத்தி ஹாலாத்திக்கும் அடுத்து கடைசியில் அவ் சதீகைக்கும், ஆண்களை பார்த்து அலா அன்ஃபுசிக்கும்டா யாரு? அன்ஃபுசிக்கும், ஒரு ஆண்களை பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட் வீட்டில் சேர்ந்தோ தனியாகவோ சாப்பிட்லான் இருக்கு. நீங்கள் என்ன குடும்பத்தில் ஆண் பெண் எல்லாம் கலந்து உட்காந்து சாப்பிட்லாங்கிறீங்க. மனைவி அவன் மனைவி மாமன் மக்கள் அவன் சகோதரி இவ்வ மனைவி உவ மனைவி சகோதரி எல்லாம் உட்காந்தா இது என்ன இஸ்லாமிய கலாச்சாரமா? ஆயத்தையும் கொண்டு வர்றீங்க, உங்கள் கருத்தாக இருக்கட்டும், நீங்கள் ஏதாவது பண்ணிட்டு போங்க, ஆயத்தையும் கொண்டு வந்தீங்க. ஆனால் அம்புசிக்குங்கிற யாரை பார்த்து சொல்கிறது? ஆண்களை பார்த்து சொல்வதல்லவா? பெண்களுக்கு சட்டம் இருக்குது அப்படின்னு கேட்டால், இந்த பாருங்கங்க இந்த வசனத்தில் பெண்கள் இருக்குதா இல்லையாங்க அப்படி பதில் சொல்ல விட்டுவிட்டு நீங்கள் வாட்சி பாருங்கள், அதில் இல்லைன்னு அர்த்தம். இல்லைன்னு அர்த்தங்க. இருந்தால் இந்த வசனத்தை இப்படி இருக்கிறத இருந்தாங்கன்னு தந்திருக்கணும். அதில் வழங்கலை. இப்போ இவங்க ஒவ்வொரு செயலையும் ஆதரிக்கிறாங்க குர்ஆன் பேரில். இதான் வித்தியாசம். தொடையை மறைப்பது. இப்போ இமாம்கள் அவங்ககிட்ட போய் கேளுங்க, ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு முன்னால் தொடையை காமிக்கலாமா? கூடாதுப்பாம்பாங்க. ஏன் அசிங்கம்பாங்க. அதுக்கு வந்து இந்த தவறுலாம் நடந்தால் அவங்கள சரிண்டா சொன்னாங்க. சட்டம் தலை துண்டிக்கப்பட வேணுமா தேவையில்லையா? கை துண்டிக்கப்பட வேணுமா தேவையில்லையா? அதில் உள்ள பிரச்சனை அது சரியா இல்லையா? அது ரிசர்ச்சு. அந்த செயல் கூடுமா கூடாதா? அல்லாஹ் ரசூலுக்கு உகந்ததா கோபத்தை உண்டாக்குமா? கேளுங்க. மகா பொல்லாத பாவம்னு தான் அந்த இமாம் கூட சொல்லுவாங்க. ஜாயிஸ்ண்டா சொன்னாங்க. என்ன பேசுறீங்க? ஆனால் நீங்கள் ஜாயிஸுங்கிறீங்க, ஆயத்தை கொண்டு வர்றீங்க, ஹதீஸ் பேரில் பெண்கள் எல்லாம் காட்சி பொருளாக்குறீங்க, ஆண்களும் பெண்களும் கலக்குறீங்க. தர்காங்கிற வார்த்தையை சொன்னீங்களே, தர்காவில் ஆண்களும் பெண்களும் இருந்தாலும் கூட கூடாதண்டல்லவா நாங்கள் சொல்கிறோம், தப்புங்கிறோமே. இங்கே மட்டுமா சொன்னோம்? எங்களுடைய மாநாட்டிலும் சொன்னோம். ஜியாரத் உண்டு, ஆனால் முறைப்படி செய்ய வேண்டும். ஆண்களுக்கு தனி, பெண்களுக்கு தனி, தனி இடத்தை நீங்கள் ஏற்படுத்துங்கள் தர்காக்களுடைய நிர்வாகிகளேங்கிறத அந்த மாநாட்டை வேண்டுகோள் வச்சோம். கூடாதுங்கிறோம், தவறு நடக்கலாம், தப்பு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் நீங்கள் ரைட்டு ரைட்டுங்கிறீங்களே, ஆண்கள் பெண்கள் ஒன்று கலக்கிற ரைட்டுங்கிறீங்க, அவன் மனைவி இவன் மனைவி சேர்ந்து சாப்பிடலாங்கிறது ஆயத்தில் இருக்குங்கிறீங்க, பெண்களை பார்க்கலாங்கிறீங்க, அவன் மனைவி பார்க்கலாமா பார்க்கலாமே மார்க்கது கூடுங்கிறீங்க, பெண்கள் இருக்கிற இடத்துல ஆண்கள் தொடையை காட்டலாமா காட்டலாங்கிறீங்க, எல்லாத்துக்கும் குர்ஆன் ஆயத்தை ஆதாரமாக காட்டுறீங்க. இது அசிங்கமா? எதுங்க அசிங்கம்? கூடாதுன்னு சொல்கிறது அசிங்கமா, கூடும்னு சொல்கிற அசிங்கமா? நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆண்கள் வந்து தொடையை காட்டலாமா பெண்களுக்கு மத்தியில்? ஒரு ஆள் தொழுதா கூடும், அப்போ பள்ளிக்கு வரலாமா? இதில் வெறும் பெண்களையும் பள்ளிக்கு வாங்கன்னு கூப்பிட்டுக்கிறீங்க, ஆண்களையும் தொடையோட காமிக்கலாங்கிறீங்க. இதெல்லாம் நீங்கள் கூடுங்கிறீங்க, அதுக்கு ஆயத்தையும் ஹதீஸும் கொண்டு வந்துடுறீங்க, இதெல்லாம் கூடுண்டு. ஆனால் அசிங்க அசிங்கம் நீங்களும் இமாம்கள் விஷயத்தில் நீங்கள் சொன்ன ஒரு விஷயத்தையாவது மார்க்கத்தில் கூடும் என்று அந்த இமாம்கள் சொன்னாங்களா?
தண்டனை உண்டா இல்லையா? அது கருத்து ஒரு முன்ன இருக்கு. அதான் நான் சொல்கிறேனே, ஒரு ஆள் கை துண்டிக்கப்பட்டதா இருந்தால் கூட ஒரு அளவுகோல் இருக்குது. அந்த அளவு திருடினாதான் கை துண்டிக்க பண்ணணும். ஒரு ஆள் 2 ரூபா எடுத்துட்டான், திருடிட்டான்ல கை வெட்டுன்னு சொல்லிடுவோமா? நான் 2 ரூபா திருடான்பா கை வெட்டாதன்னு சொன்னதுனால திருடுவது கூடும் நான் சொல்லிட்டேன் ஆகுமா? எது எப்படி அப்படி பாருங்க, சும்மா குறை சொல்லுங்கிறதுக்கல்ல. ஆக இன்னொரு விஷயம் என்ன கேட்டால், இந்த குர்ஆனை மொழிபெயர்க்கவும் விரிவுரை வழங்கவும் தகுதி இல்லைங்கிறத இன்று வரைக்கும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம குற்றச்சாட்டு.